அரவான் வந்து இவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைப்பார். எனக்கு வந்து நான் இந்த போரில் என்னை தன்னை வந்து பலி ஆகிறதுக்கு நான் வரேன், நான் ரெடி. ஆனால் எனக்கு இந்த சில சாங்கிய சம்பிரதாயம், அதாவது கல்யாணம் ஆகி நான் கன்னி பையனாக இருக்கேன், எனக்கு கன்னி கழிக்கணும், நான் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கணும்னு சொல்லி அதெல்லாம் கேட்டு அந்த கோரிக்கையை வைக்கிறார். சரி ஓகே, நம்ம வந்து உடனே உனக்கு பொண்ணு பார்த்து நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணி உனக்கு கன்னி கழிஞ்ச பிறகு இந்த போரில் வந்து நீ பலியாகலான்னு சொல்லி இவங்க ஊரெல்லாம் போயிட்டு பொண்ணு தேடுறாங்க. அப்போது இந்த போரில் பலியாகக்கூடியவருக்கு யாரோ கழுத்தை நீட்ட ரெடியாக இல்லை. இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கு தாலியை அறுக்கணுன்னும் போது எந்த பொண்ணு முன் வருவாங்க? அதனால யாருமே வந்து முன் வரல. அப்போது என்ன பண்ணுறாரு விஷ்ணு வந்து, அவரோட நாடகம் தான் இது அத்தனையுமே, அவரோட நீலைகள் தான். அந்த நீலையில் விஷ்ணுவே என்ன பண்ணுறாரு, ஒரு அழகான ஒரு பெண் வடிவத்தில் மோகினி அவதாரம் எடுத்து நல்ல ஒரு பெண் வடிவத்தில் வரார். வந்து அவர் முன் வந்து நான் அரவானை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது நல்ல அழகும் லக்க இருக்கும்போது அப்போது அரவான் வேண்டான்னா சொல்வார். அப்புறம் தாலி கட்டுறாங்க. தாலி கட்டி முடிஞ்சோடனே அன்று இரவு முதல் இரவு நடக்குது. அடுத்த நாள் காலையில் அவர் தலையை வெட்டிடுறாங்க. அரவானோட தலையை வெட்டினோடனே அவங்க விதவை கோலம் அடைகிறாங்க.